Soul journey audio seventeen. இங்க வந்து சோல் கான்ஷியஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க ஆன்ம சைத்தன்யம், ஆன்ம உணர்வு அப்படின்னு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க ஒவ்வொரு நிலையிலும் இப்போ இன்ஃபேண்ட் சோல், பேபி சோல் இதை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒவ்வொரு நிலையிலுமே ஆஹ் இந்த உணர்வு எந்த மாதிரி உணர்வுல அந்த ஆன்மா இருக்கும் அப்படின்றது இங்க சொல்றாங்க. இன்ஃபேண்ட் சோல் அப்படின்னும் போது சர்வைவல் கான்சியஸ்னஸ் அப்படின்னா தான் வந்து எப்படி இங்க இந்த உலகத்துல வாழணும், எப்படி இருக்கணும், அவ்வளவுதான். சாப்பிடுறது, தூங்குறது, வேற எதை பத்தியும் கவலை கிடையாது. ஸோ அந்த சர்வைவல்க்கு பத் சர்வைவலுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் இந்த ஆஹ் சிசு ஆன்ம நிலையில வந்து யோசிக்குது. அதுக்கு மேல எந்த ஒரு விஷயமும் அது பண்ணாது. அடுத்தது பேபி சோல், பால ஆன்மா. இந்த நிலையில வந்து ஈகோ கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. அகங்காரம், நான் எந்த, இதுதான் என்னது, என் வீடு, என் மனைவி, என் மக்கள், என் பொருள், என் என்னோடது சொத்து அப்படின்ற அந்த அகங்காரத்துல அந்த ஒரு நிலை, அந்த ஒரு ஆஹ் ஒரு மனநிலையில அது மட்டும்தான் அது தாயிருக்கும். அதுக்கு எப்பவுமே அகங்காரம், நான் எனக்குன்றதை தவிர மத்தவங்களை பத்தி யோசிக்கவே தெரியாது. அடுத்தது யங் சோல். ஆஹ் இளம் பருவத்துல எப்படி இருக்கும் ஆன்மா அப்படின்னா, உம் அகங்காரம் என்ற இந்த போர்வையோட இருக்கும். அகங்காரம் இருக்கு, ஆனா போர்வையும் இருக்கும் அதுக்கு. சோ அந்த போர்வையோட இருக்கும், அதுல மட்டும்தான் ஆஹ் உணர்வு, அந்த உணர்வோட மட்டும்தான் இந்த இளம் ஆன்மா அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறமா மெச்சூர்ட் சோல், ஆஹ் பிரௌட நிலை, பக்குவ நிலை அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து அந்த ஈகோ அப்படின்றது இருக்காது, ஒரு சைலன்ஸ் அப்படின்றது உருவாகுது. இந்த நிலையில ஆஹ் எல்லாமே அடங்கிடுச்சு. சும்மா வந்து இது இது வரைக்கும் இருக்கிற அந்த பேராசை, ஆஹ் ஆத்திரம், சண்டைகள், சச்சரவுகள், நான் எனக்கு அப்படின்ற எல்லா விதமான விஷயங்கள்ல இருந்து ஆஹ் கொஞ்சம் அந்த ஈகோ, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நான் பாட்டுக்கு நான் நிம்மதியா இருந்தா போதும் அப்படின்னு வந்து எதுவுமே வந்து அவங்க அவங்களுக்கு பிடிப்பே இருக்காது. அந்த நிம்மதி வேணும், மௌனமா இருப்பாங்க. மௌன நிலையில அவங்க வருவதுதான் இந்த ஒரு பரிபக்குவ நிலை, ஆன்ம நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஓல்ட் சோல், ஆஹ் விருத்த ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். இங்கதான் ஆன்ம சைத்தன்யம் அப்படின்றது ஆரம்பமாகுது. இந்த நிலையில தான் ஆன்மாவை பத்தி விவரம், ஒரு புரிதல், ஒரு அர்த்தம், அந்த ஆன்மா இருக்குன்னா ஒரு ஆன்ம பொருள் அப்படின்ற அந்த ஒரு நிலைக்கு வந்து வராங்க. அப்படின்னா நிறைய பேர் நம்ம வந்து இங்க தியானத்துக்கு வரோம் இல்லையா? ஸோ தியானத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே மெச்சூர்ட், அந்த ஓல்ட் சோல் கான்சியஸ்ல இருக்கிறதால தான் நம்ம வரோம். அந்த சோல் வந்து ஓல்ட் சோல் கான்சியஸ், அந்த அதனாலதான் இந்த தியானம் எப்படின்றத நம்ம கண்ணுக்கு தெரியுது, நம்ம ஆன்மீகத்துக்கு வரோம் அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ டிரான்சென்டல் சோல் அடுத்தது இங்க என்னன்னு பார்த்தோம்னா மற்ற உலகத்தோட ஆஹ் உணர்வுகள், ஆஹ் இன்ஃபினிட்டி உலகங்கள், தேர்டை பத்தி, ஆஹ் சாஸ்வதமான விஷயங்களை பத்தி, இந்த மாதிரி பல உண்மைகள் சத்தியங்கள் வந்து இங்க நம்ம வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிறோம். அந்த டிரான்சென்டல் சோல் நம்மளே பாக்குறோம். தியானத்துக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நமக்கு புரியவே புரியாது. ஆனா தியானத்துக்கு வந்த பிறகு ஒவ்வொரு சத்தியமும் தெள்ள தெளிவா புரியுது. அது மட்டும் இல்லாம பல உண்மைகள் வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். முக்கியமா அந்த அசைவம், அந்த அஹிம்சைய விட்டு ஆஹ் அந்த ஹிம்சையை விட்டு அந்த அஹிம்சையை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். சோ இந்த மாதிரி பல சத்தியங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சு ஆஹ் நம்ம ஆஹ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம தியானத்துல ஆஹ் மற்ற லோகங்கள் கூட நம்ம டிராவல் பண்றோம், நம்ம பாக்குறோம் வேற வேற உலகங்கள், ஸ்டார் சிஸ்டம் பாக்குறோம், கெலாக்சிஸ் பாக்குறோம், இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம தியானத்துல பாக்குறோம். சோ மற்ற உலகங்கள் பத்தி விவரம், ஆஹ் அதோட சைதன்யமும் நமக்கு புரியுது. சாஸ்வதமான விஷயங்கள் அப்படின்னா ஆஹ் எது அழிவில்லாத விஷயங்கள், அந்த விஷயங்கள் நமக்கு புரியுது. ஆஹ் அனந்தமான விஷயங்கள் பத்தி புரியுது. மூன்றாம் கண்ணுல நம்ம பல விஷயங்கள் பாக்குறோம், பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்படி இந்த டிரான்சென்டல் சோல் அப்படின்னும் போது எல்லா ஆஹ் இந்த பௌதிக விஷயங்களை தாண்டி பல ஆன்மீக யதார்த்தங்கள், சத்தியங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா அனந்தாத்மா, இந்த நிலை இன்ஃபினிட் சோல் அப்படின்னு சொல்றோம். இந்த நிலையில என்ன நமக்கு புரியுது அப்படின்னா, நம்ம கான்சியஸ் எப்படி இருக்கும்னா oneness consciousness, service consciousness, playful joker அப்படின்னு வந்து கூட சொல்றாங்க. அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரே நிலையில பாக்குறோம். ஆஹ் நான் வேறு நீ வேறு அப்படின்றது இல்லாம ஒன்னஸ்ல பார்க்க ஆரம்பிக்கிறோம். சேவை செய்யறோம். எந்த ஜாதி மதம் எந்த வேறுபாடு இல்லாம சேவை செய்யறோம். ஆஹ் நம்ம எல்லார் கூடயும் எப் யார் எப்படிப்பட்டாலும் எல்லார் கூடயும் நல்லா வந்து ஆஹ் நம்ம மிங்கிள் ஆயிடுவோம், எல்லார் கூடயும் பழகுறோம். அதுக்கப்புறமா சம்டைம்ஸ் நம்ம செய்யறது எல்லாமே எல்லாருக்கும் ஜோக்கர் மாதிரி தோணும். பட் ஆனாலும் அந்த ஜோக்கர் அப்படின்றது அந்த பியூரிட்டியை குறிக்குது. ஸோ இதுதான் அனந்தாத்மா. யார் என்ன சொன்னாலும் நான் தான் நீ, நீ தான் நான் அப்படின்ற அந்த கான்சியஸ் வந்துட்ட அப்புறமா நம்ம இந்த மாதிரி நிலைகள்ல நம்ம இருப்போம். எப்பவுமே சந்தோஷமா ஜோக் அடிச்சுட்டு இந்த நிலையில இந்த நொடியில நம்ம ஹாப்பியாக ஆஹ் மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சுட்டு நம்ம உயர்ந்துகிட்டு மற்றவங்க உயர்வதற்கு நம்ம வந்து மேலும் மேலும் நம்மளால முடிஞ்ச பல விஷயங்கள் நம்ம செய்றோம். ஆஹ் இப்போ பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ் தான் நான் இதுக்கு எக்ஸாம்பிள்னு சொல்லணும். அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தை அவங்க கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட பணம் இருக்குன்னா பணத்தை வந்து டொனேட் பண்றாங்க. அவங்களுக்கு ஆஹ் உடல்ல உ- ஆஹ் சக்தி இருக்கு, தெம்பு இருக்குன்னா போயிட்டு சேவை பண்றாங்க, உடலால உழைப்ப குடி கொடுக்குறாங்க. ஸோ இப்படி அந்த உட ஆம், ஆஹ் எண்ணம் சொல் செயலால அவங்க எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா எல்லாருக்கும் எந்த வேறுபாடு இல்லாம பார்த்து ஆஹ் எல்லாருக்கும் செய்யறாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து பிஎஸ்எஸ்எம்ல நம்ம கடைப்பிடிக்கிற விஷயங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் பிஎஸ்எஸ்எம்ல எல்லாருமே இன்ஃபைன் இன்ஃபினைட் சோல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஹாப்பியா. ஸோ ஒவ்வொரு நிலையிலையுமே ஒவ்வொரு ஆன்மாவோட நிலை இப்படி இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் நம்ம சொல்றோம். இங்க ஒரு கிளாஸ் நடக்குது, ஒரு கிளாஸ்ல பலவிதமான விஷயங்கள் நம்ம சொல்றோம். ஒரு நாற்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நாற்பது பேர்ல அது ஒரு நாலு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ எல்லா விஷயங்கள் புரியும், மத்த எல்லாருக்கும் எல்லாம் புரியாது. ஏன்னா இன்ஃபினிட் சோல் சிஸ்டம்ல இருக்கிறவங்களுக்கு முழுசா எல்லாமே புரியும் அந்த விஷயங்கள். அதுவே கொஞ்சம் ஆஹ் கம்மி நிலையில இருக்கிற ஆன்மாக்களுக்கு அந்த லெவலுக்கு ஏற்ப விஷயங்கள் தான் புரியும். ஸோ அதனால ஒவ்வொருத்தருக்கு இது புரியுது, எனக்கு இது புரியல அப்படின்ற கம்பேரிசன் கூடாது. எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நமக்கு இப்ப புரியல அப்படின்னாலும் நம்ம நாளைக்கு நம்ம உயர்வோம். அந்த நிலையில இப்ப புரியாத இந்த ஞானம் அடுத்த நிலையில புரியும். ஸோ அதனால நமக்கு புரிஞ்ச வரைக்கும் நம்ம ஏத்துக்கலாம், அதை ஹாப்பியா நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். புரியாத விஷயங்கள் நாளைக்கு புரியும். விதை ஒரு நாள் கட்டாயமா மரமாக மாறும். அது வரைக்கும் நம்ம பொறுமையோட ஹாப்பியா எல்லா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நொடியில சந்தோஷமா வாழ்றோம். ஸோ சோல் ஜேர்னி தொடரும்.